ரோஹிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சில விஷயங்கள் நடந்தது. அதில் ரோஹிணியை அவங்க அத்தை விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஒரு பரிகாரம் பண்ணணும், சீக்கிரமே உங்க அப்பா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீ கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணியால மறுக்க முடியல, ஏன்னா தன்னோட அப்பா இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை. அப்போ அப்பாவுக்காக இதை செய்யணும் அப்படின்னா இல்லாத அப்பாவுக்காக எப்படி செய்ய அப்படின்ற ஒரு யோசனை. ஆனா இருந்தாலும் அதையும் தாண்டி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. கோயிலுக்கும் கூட்டு போய் கொடுமைப்படுத்துறாங்க நம்ம விஜயா. இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் தாங்கிட்டு ரோஹிணி தன்னை பத்தின விஷயங்கள் எதுவுமே வெளியே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு ரொம்ப பொறுமையா அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயா மீனா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, முத்து இந்த பரிகார பூஜைக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்தோட போய் பரிகாரம் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் வேண்டி இருக்கிறாங்க. அதற்காகவே முத்து வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாங்க. மீனாவும் முத்துக்கு போன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்நேரம் முத்து ஒரு சவாரியில இருக்காரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவா கூட தான் போய்கிட்டு இருக்காரு. ஜீவா என்ன சொல்றாங்க, அந்த பரிகாரத்துக்கு நம்ம போயிட்டு போயிடலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் இந்த ஊர்ல இருக்கிற வரை நீங்க தான் என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் முத்து ஓகே அப்படின்னு சொல்றாரு. 10 நிமிஷம் தானே, உங்களுக்காக இதை கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டேனா, போங்க அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்லிடுறாங்க. பரிகார பூஜைக்கு அங்க நம்ம முத்து போயிடுறாரு. அங்க ஒரு பக்கம் பரிகார பூஜை, ரோஹிணியை போட்டு விஜயா அதை பண்ணு இதை பண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனோஜ் போன் எடுத்துட்டு யதார்த்தமா வெளியே வர்றாரு. அந்த இடத்துல தான் ஜீவா இருக்கிறாங்க. மனோஜ் பாக்குறதுக்கு முன்னாடி ஜீவா மனோஜை பாத்துறாங்க. சோ அதனால இப்போதைக்கு தப்பிச்சிடலாம், ஈஸியா தப்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே நைஸா நழுவி போய் காருக்குள்ள உட்காந்துறாங்க. காருக்கு முன்னாடி தான் மனோஜ் இன்னும் போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு செகண்ட் பார்த்தாருன்னா கண்டிப்பா அது பிரச்சனையாகும். ஆனா அவர் பாப்பாரு, ஆனா அது ஜீவாவா அப்படின்றத அவரால் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வந்து மேபி அங்கிட்டு திரும்பிக்கிடுவாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த ஹேர் ஸ்டைலுக்கும் இப்போ அவங்க வச்சிருக்கிற ஹேர் ஸ்டைலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்றதுனால மனோஜால அவ்வளவு ஈஸியா கெஸ் பண்ண முடியாது இது யார் அப்படின்றத கண்டுக்காம விட்டுருவாரு. ஆனா இதுக்கப்புறம் எப்ப வேணா மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. ஏன் அப்படின்னா ஜீவா இதுக்கப்புறம் முத்துவை தான் எங்க போனாலும் கூட்டு போறாங்க. அப்படி ஒரு வேளை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது இப்போ மனோஜை மீட் பண்ணணும், இல்ல மீனாவை மீட் பண்ணணும், ரோஹிணியை அப்படின்னு சொல்லி யாரையோ ஒரு ஆள் அவங்க ஃபேமிலியில ஒரு ஆளை மீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜீவா மாட்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி ஜீவாக்கும் தெரியாது முத்துவுக்கும் மனோஜுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குது, ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அப்படின்ற விஷயம் ஜீவாக்கு இப்போ வரைக்கும் தெரியாது, இதுக்கப்புறமும் தெரிய போறது கிடையாது. ஒரு வழியா இப்போ மனோஜ் கிட்ட இருந்த தப்பிச்ச ஜீவா என்ன பண்றாங்க அப்படின்னா அதே இடத்துல வெயிட் பண்றாங்க. முத்து வந்தோடனே சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. சோ முத்துவுக்கும் உண்மை தெரியல, ஜீவாக்கு இப்ப வரைக்கும் உண்மை தெரியல. முத்து தான் மனோஜோட தம்பி அப்படின்ற விஷயம் கண்டிப்பா எப்பயாவது ஒரு நாள் தெரிய வரும். ஆனா தெரிய வரும்போது ஜீவா மாட்டிருப்பாங்க. ஜீவாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருந்து தப்பிச்சா போதும், இன்னைக்கு கூடிய சீக்கிரத்திலே கனடா போகணும், சின்ன சின்ன வேலைகள் நீங்க லேண்ட் வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சோடனே சிட்டா பறந்துருவாங்க. அதுக்குள்ள மனோஜ் பிடிச்சா எதுவுமே தேராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மனோஜ் கிட்ட வாங்கின காசு அப்படியே வச்சிருக்க போறாங்க, இந்நேரம் செலவழிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.